திருத்துறைப்பூண்டி அருகே கனமழையின் காரணமாக சுமார் மூன்றாயிரம் ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்ட சம்பா மற்றும் தாளடி இளம் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கின்றன. இது குறித்த தகவல்களை செய்தியாளர் ராஜசேகர் வழங்க கேட்கலாம். ராஜசேகர், விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
ஸ்ரீராம், கண்டிப்பாக டிட்வா புயலின் காரணமாக கடந்த மூன்று நாட்களாக பெய்த கனமழையின் காரணமாக திருவாரூர் மாவட்டத்தில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் சம்பா மற்றும் தாளடி நெல் பயிர்கள் என்பது விளைநிலங்கள் முற்றிலுமாக மழைநீர்ல மூழ்கியது. தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே மாங்குடி என்கிற இடம். அந்த பகுதியில பாத்தீங்கன்னா மாங்குடி, அதே போன்று அருகில் உள்ள கடப்பால் உள்ளிட்ட நுணாங்காடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சம்பா மற்றும் தாளடி மூன்றாயிரம் ஏக்கர் நெல் பயிர்கள் விளைநிலங்கள் முற்றிலுமாக அந்த மழை நீர்ல மூழ்கி இருக்கிறது. இடுப்பளவு தண்ணீர்ல அந்த மழை நீர்ல நெல் பயிர்கள் மூழ்கி இருக்கிறதன் காரணமாக பயிர்கள் இனிமே காப்பாற்ற முடியாத ஒரு சூழல் நிலவி வருவதாக விவசாயிகள் வேதனையோடு தெரிவிக்கிறாங்க. அங்கு உள்ள வடிகால் வாய்க்கால் முழுவதுமாக ஆகாய தாமரை செடிகள் மண்டி கிடப்பதனால் இந்த மழை நீரை வடிவமைக்க முடியாத நிலை உருவாகி இருக்கிறது. மழை விட்டு இரண்டு நாட்கள் ஆகியும் இதுவரை அந்த மழை நீர் என்பது வடியாத ஒரு சூழல் நிலவி வருகிறது. ஆகவே அரசு அதிகாரிகள் நேரடியாக வந்து ஆய்வு செய்து சம்பந்தப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை விவசாயிகள் வச்சிருக்காங்க. ஸ்ரீராம்,
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜசேகர்.